வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் அருமையான ஒரு சட்னி ரெசிபி செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலை பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இந்த எண்ணெயிலே நம்ம எல்லாத்தையுமே வறுக்க போகிறோம். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். 5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறினதும் எடுத்துடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் 3 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதிகமாக காரம் சாப்பிட விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேணால். அந்த எண்ணெயிலேயே 6 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பத்த தேங்காயை இந்த மாதிரி சில்லு சில்லாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுவும் நமக்கு நல்லா வதங்கி கலர் மாறினா போதும். எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்துருவோம். அரைக்கட்டு புதினா எடுத்துருக்கேன். கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவுமே நான் ஊற்றலை, அதே கடாயிலே தான் நான் போடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ரெண்டும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுடலாம். வதங்கி நல்லா சுருங்கினதுமே சின்ன சைஸில் லெமன் எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பருப்பு தேங்காய் எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சி இந்த மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுமே ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துக்கலாம். தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய புதினா சட்னி. தோசை, இட்லி, சப்பாத்தி, வெறும் சாதத்துக்கு கூட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார், ரசம், தயிர்னு எது கூட வேணாலும் நீங்கள் துவையலாக வச்சு சாப்பிட்லாம். தண்ணி கலந்தால் சட்னி, இல்லைன்னா துவையல். இப்போது தோசையோடு நம்ம பரிமாறிடலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.